Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப நல்லா காரசாரமான ஒரு சைட் டிஷ் இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். ஒரு தடவை நம்ம செஞ்சுட்டோம்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். செய்கிறதுக்கு ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. அதை சூடு பண்ணிவிட்டு இதில் வந்து கால் கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் நல்ல ஒரு கைப்பிடி அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதில் வந்து அரை கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம் இந்த மாதிரி தோலை மட்டும் உரிச்சிட்டு நல்லா சுத்தமாக கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. உப்பு ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ஓரளவு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வறுத்ததும் இதில் ஒரு கால் கப் மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சமாக தண்ணி ஒரு கால் கப் அளவு சேர்த்தா போதும். கால் கப் தண்ணி சேர்த்து குக்கரை மூடி வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில், லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. நல்லா ப்ரெஷர்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக வந்துட்டு இன்னொரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவு மிளகு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு லோ ஃப்ளேம்லேயே வச்சு இது எல்லாத்தையுமே நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வெந்தயம் நல்லா செவந்து வர வரைக்கும் வறுத்துக்கணும். கடுகு நல்லா எல்லாமே வெடித்து வரணும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் வறுத்திங்கனாலே நல்லா வந்து எல்லாமே ஒன்று போல் நல்லா வறுப்பட்டுரும். வெந்தயம் மிளகு எல்லாம் நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து நல்லா ஒரு ஃபைன் பவுடரை அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம வேக வச்ச சின்ன வெங்காயம் நல்லா குக்கரில் வெந்திருக்கு. குக்கரை திறந்துட்டு லேசாக வந்து மசிச்சு விட்டுக்கோங்க. கரண்டி வச்சு லேசாக அந்த மாதிரி ஒன்று ரெண்டாக மசிச்சாலே போதும். ரொம்ப பேஸ்ட் மாதிரி பண்ணிட வேண்டாம். ஒன்று ரெண்டாக அந்த மாதிரி வெங்காயம் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மசிச்சதும் இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதை செய்கிறதுக்காக இன்னொரு பேனை சூடு பண்ணிவிட்டு மறுபடியும் ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு போட்டு கடுகு நல்லா வெடித்ததும் நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவு மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா இதை எண்ணெயோடய சேர்த்து மசாலா எல்லாத்தையுமே நல்லா கலந்துக்கோங்க. அடுப்பு நல்லா லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். மசாலா ஓரளவு பச்சை வாசனை போனதும் இது கூட நம்ம ஏற்கனவே வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற இந்த சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சு வர ஆரம்பிக்கட்டும். நல்லா கலந்துகிட்டே இருங்க. நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிற ஸ்டேஜில் இது கூட சேர்க்குறதுக்கு வந்து நல்ல ஒரு பெரிய எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை ஒரு கப் தண்ணியில் கரைச்சி அந்த தண்ணி மட்டும் தனியாக எடுத்துக்கோங்க. அந்த தண்ணி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அடுப்பை கொஞ்சம் லோ டு மீடியம் ஃப்ளேமில் இருக்கிற மாதிரி வச்சுட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சாதான் இந்த புளியோட பச்சை வாசனையெல்லாம் போகும். ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லாவே கொதிக்க விடுங்க. தேவைப்பட்டால் நடுவில் நடுவில் வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சு இந்த மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்ததும் இது கூட நம்ம ஏற்கனவே அரைச்சி எடுத்து வச்சுருக்க இந்த வெந்தய மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்துக்கோங்க. இல்லைனா வெல்லம் கூட நீங்கள் துருவி சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா சேர்த்தோடனே நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
திரும்ப ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாம். ஏன்னா நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கணுன்றதுனால நல்லா கொதிக்க விட்டு நல்லா ஆற வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ஒன் மந்த் வரைக்கும் கூட நல்லா நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நல்லா பொறுமையாக ஒரு நாலஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும். நல்லா கொதித்து இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வரட்டும். நம்ம புளி தண்ணி சேர்த்துருக்கிறதெல்லாம் நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகி நல்லா கொஞ்சம் கட்டி ஆகணும். ஒரு நாலஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விட்டிங்கனாலே நல்லா இந்த அளவுக்கு கட்டியாக வந்திருக்கும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனது ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரியே நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி ஒரு நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.